அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان. رواه مسلم وابن ماجه وأحمد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கூறப்பட்ட அந்த பொன்மொழியின் மூலமாக ஒரு மனிதன் தவறின் பக்கம் ஈடுபடக்கூடிய தருணத்தில் அந்த மனிதனை எப்படியெல்லாம் தடுக்கணும், அதே போன்று ஒரு மனிதன் ஏதாவது ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டால் அதை எவ்வாறு தட்டி கேட்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்திகளை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இவ்வாறு உபதேசிப்பாங்க. அபி சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, முஸ்லிம் ஷரீஃபிலும் இப்னு மாஜா, அஹ்மது என்ற நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, மன் ரஆ மின்கும் முன்கரன், உங்களில் யாராவது ஒருவர் ஒரு தவறான காரியத்தை கண்டால், வெறுக்கத்தக்க ஒரு காரியத்தை பார்த்தா, ஃபல்யுகையிருஹு பியதிஹி, அதை என்ன செய்யணும், தனது கையால் செயலால் மாற்றட்டும். ஃபைல்லம் யஸ்தத்தி, அதற்கு அவர் ஆற்றல் பெறவில்லை என்றால், அதற்கு அவர் ஆற்றல் பெறவில்லை என்றால், சக்தி பெறவில்லை என்றால், ஃபபிலிசானிஹி, அவர் என்ன செய்யட்டும், தனது நாவால் வார்த்தைகளால் அந்த தவறுகளை தடுக்கட்டும். ஃபைல்லம் யஸ்தத்தி, அதற்கும் முடியாவிட்டால், சக்தி பெறாவிட்டால், ஆற்றல் பெறாவிட்டால், ஃபபி கல்பிஹி, தனது இதயத்தால் கல்பால் வெறுத்து ஒதுங்கிக் கொள்ளட்டும். வதாலிக அல்லாஃபுல் ஈமான், அதுவே ஈமானின் தாழ்ந்த நிலையாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதரின் மூலமாக பாதிக்கப்படுகின்றாரேயானால், அல்லது ஒரு மனிதன் தவறின் பக்கம் ஈடுபடுகின்றாரேயானால், அவரை தடுப்பது ஒவ்வொரு முஃமினுடைய கடமை என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுறாங்க. வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். தஃசீரை பைலாவி ஹாஷியத்துல் ஜமல் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். கொடியவனான அபூ ஜஹ்லு ஒரு சமயம் ஒரு அனாதை சிறுவனின் சொத்துக்கு பொறுப்பாளனாக நியமிக்கப்பட்டிருந்தான். அப்படி நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு நாள் அந்த சிறுவன் உடுத்துவதற்கு சரியான ஆடை கூட இல்லாத ஒரு நிலைமையில் நிர்வாண கோலத்தில் அபூஜஹலிடம் வந்து தன்னுடைய ஏழ்மையை எடுத்துரைத்து தன் சொத்தை திருப்பி தருமாறும் உதவி செய்யுமாறும் வந்து என்ன செஞ்சான், அந்த சிறுவன் அபூஜஹல் இடத்துல வந்து கேட்கக்கூடிய தருணத்தில் அபூஜஹலாகப்பட்டவன் அதை தர மறுத்து சிறுவனின் நெஞ்சத்தில் அப்படி கையை வச்சு என்ன செஞ்சிட்டான், அந்த சிறுவன் அப்படி விரட்டி விட்டுட்டான். இந்த நிலையில் காபாவினுடைய முற்றத்தில், காபாவினுடைய அந்த சுத்துப்புறத்தில் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த குறைஷி பிரமுகர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த சிறுவனிடத்துல நீ முஹம்மதிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று நீ முறையிடு, அவர்கள் அபூஜஹலிடம் சென்று உனக்காக பரிந்து பேசுவார் என்பதாக அந்த குறைஷி பிரமுகர்கள் சொல்லி உன் பணத்தையும் பெற்று தருவார்கள் என்று அந்த குறைஷி பிரமுகர்கள் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. ஆனா அந்த குறைஷிகளின் நோக்கம் என்ன அப்படின்னு நாம் பார்த்தா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த பிரச்சனையில் சிக்க வைத்து அவர்களை அவமானப்படுத்த வேண்டும். அதே போன்று அபூ ஜஹலிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திட்டு வாங்க வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துல தான் என்ன செஞ்சாங்க, அந்த சிறுவனை அபூ ஜஹலிடம் இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த குறைஷி பிரமுகர்கள் என்ன செஞ்சாங்க, அனுப்பி வச்சாங்க. ஆனா இந்த செய்தி அவங்க இதுக்கு தான் அனுப்பி வைக்கிறாங்கிறது அந்த சிறுவனுக்கு தெரியாது. அந்த சிறுவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அபூ ஜஹலை பற்றிய அந்த செய்தியை, தன்னிடம் நடந்து கொண்ட அந்த முறையை அந்த சிறுவன் என்ன செய்யறான், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்லி தன்னுடைய பணத்தையும் அந்த சொத்தையும் மீட்டு தருமாறு வந்து கேட்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எளியோருக்கு எந்த உதவியும் செய்யாமல் அவர்களை வெறுமன திருப்பி அனுப்புவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பழக்கம் அல்ல. உதவின்னு போயிட்டாங்கன்னா உடனே அது எந்த நிலையாக இருந்தாலும் என்ன செய்வாங்க, அதை தட்டி கேட்டு அந்த உரிமையை பெற்று கொடுப்பது அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பண்பாக இருந்துச்சு. உடனே அந்த சிறுவனை அழைத்து கொண்டு என்ன செய்கிறாங்க, அபூ ஜஹல் இடத்துல போகிறாங்க. போய் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் நின்னதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவுடன் அபூ ஜஹல் கண்ணியமாக என்ன செஞ்சான், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்றான். அனாதை சிறுவனுக்குரிய பணத்தை எடுத்து கொடுத்தான். அதை பார்த்து கொண்டிருந்த குறைஷி பிரமுகர்கள் எல்லாம் ஆச்சரியமுற்றவர்களாக அபூ ஜஹலிடத்திலிருந்து அபூ ஜஹலினுடைய இந்த செயலை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு, நீ மதம் மாறிவிட்டாயா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அபூ ஜஹல் இடத்துல கேட்டாங்க. அதற்கு அந்த அபூ ஜஹல் சொன்னா, முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் சிறியதோர் ஈட்டியை நான் என்ன செஞ்சேன் பார்த்தேன். அதை கண்டு பயந்து போய் தான் நான் என்ன செஞ்சேன், அவர் கேட்டுக்கொண்டபடி சிறுவனின் படத்தை நான் கொடுக்கறதுக்கு முற்பட்டேன். அப்படி நான் கொடுக்கவில்லை என்றால் அந்த ஈட்டி என்னை குத்தி விடுமோ என்று நான் என்ன செஞ்சேன், பயந்தேன். அதனால தான் உடனே திருப்பி நான் கொடுத்து விட்டேன் என்பதாக அபூ ஜஹல் என்ன செஞ்சானா தன்னுடைய அந்த குறைஷி பிரமுகர்களிடத்துல சொன்னானா. அன்பானவர்களே, இந்த செய்தி தப்சீரை பைலாவி, ஹாஷியத்துல் ஜமல் என்ற நூல்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உதவி என்று வந்தால் அவர்களுக்கு உதவுவதுதான் ஒரு இஸ்லாமியனின் பண்பாடாகும் என்பதை நாயகத்தின் நல்லுபதேசம் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது, அமைய பெற்றிருக்கின்றது. வரக்கூடிய நபர் பாதிக்கப்பட்ட நிலைமையில் தனக்கு பரிந்து பேசவோ, சிபாரிசு செய்யவோ, சாட்சி சொல்லவோ, உரிமையை தட்டி கேட்கவோ அழைத்தால் அதற்கு பதில் கொடுப்பது அண்ணலாரின் பண்பாகும் என்பதை நாம் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அத்தகைய நற்பண்புகளோடு நாமும் வாழ வல்ல இறைவன் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.